எப்படா அப்டேட் வரும், எப்படா நியூஸ் வரும், எப்ப தளபதியை பார்க்கலாம், எப்ப தளபதி ஸ்டேஜ் ஏறி பேசுவாரு, எப்பதான் அனௌன்ஸ் பண்ண கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் வந்துருச்சுங்க. ஏன்டா லூசு மாதிரி காலையிலே உளறிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லி டிவிக்குன்ற ஒரு ஆப்பையும் வெளியிட்டாங்க. அதுல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 85 லட்சத்துக்கும் அதிகமானோர் இது வரைக்கும் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க நியூஸ் வந்திருக்கு. இதை பார்த்த மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வாயை பொளந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க, எப்படி இவ்வளவு குறுகிய காலத்துல 85 லட்சம் பேர் இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் மீது மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்து தளபதி விஜய் எப்ப மீட்டிங் நடத்துவார், எப்ப மாநாடு போடுவாரு, எங்க போறாரு அப்படின்னு சொல்லி பரபரப்பா பேசப்பட்ட நிலையில இப்ப அபிஷியலா ஒரு நியூஸ் வந்திருக்குதுங்க. அது என்னன்னா, நம்ம தளபதி விஜய் சட்டசபை தேர்தலை சந்திக்க தயாராகி விட்டார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை ஜூன் மாசம் மதுரையில நடத்த போறதா அபிஷியலா ஒரு நியூஸ் வந்திருக்குதுங்க. நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சதுமே எப்ப மீட்டிங் போடுவாரு, எங்க போடுவாருன்னு சொல்லி ரசிகர்களும் சரி மக்களும் சரி ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது இப்பதான் கன்ஃபார்ம் ஆயிருது. மதுரையில தாங்க நடத்த போறாங்க, ஜூன் மாசம் தான் நடத்த போறதா நியூஸ் வந்திருக்குது. ஆனா ஜூன் மாசத்தை எந்த டேட்ல நடத்த போறான்னு இன்னும் வரல. ஆனா அபிஷியலா நியூஸ் வந்துருச்சுங்க. நேற்று ஈவினிங் மாலை மலர்ல இந்த நியூஸை பத்தி ஹெட்லைனு அதுதாங்க வந்திருக்குது. நம்ம தளபதி ஸ்டேஜ் ஏறி மைக்க பிடிச்சி பேச போறாருங்க. ஆடியோ லான்ச்ல மட்டுமே பேசிட்டு வந்த நம்ம தளபதி இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக தன்னோட முதல் மாநாட்டுல பேச போறாருங்க. என்ன பேச போறாரு, எப்படிலாம் சொல்ல போறாருன்னு சொல்லி பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. நானுமே பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆடியோ லான்ச்ல பேசும்போது குட்டி ஸ்டோரி அது இதுன்னு பொலிட்டிக்கல் இதுன்னு எல்லாமே பேசியிருக்காரு தளபதி. அதனாலேயே சரி தளபதியோட ஆடியோ லான்ச்சுக்கு தடையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது நம்ம எல்லாருமே பார்த்த விஷயம் தான். ஆனா இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக தன்னோட முதல் மாநாட்டை நடத்த போறாருங்க. என்ன சொல்ல போறாரு, ஏது சொல்ல போறாருன்னு சொல்லி பயங்கர எதிர்பார்ப்பு இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை மதுரையில் நடத்த போறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஏன்னா தளபதியோட கோட்டைன்னா அது மதுரை மட்டும்தாங்க. அந்த அளவுக்கு ஃபேன் பேச கொண்ட ஊர்னா அது மதுரை தாங்க. இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல எவ்வளவோ கட்சி மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் நடந்திருக்கு. ஆனா இப்பதான் இந்த தமிழ்நாடு பார்க்க போகுது ரியல் பொலிட்டிக்கல் மாநாடுனா என்னன்னு நம்ம தளபதி காட்ட போறாரு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் கூட போகுதுங்க. தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு இந்த மாநாடு இருக்க போறங்க. ஜூன் மாசம் நடக்க போது. ஜூன் மாசம் மொத்த தமிழ்நாடும் எதிர்பார்த்து காத்துக்கணும் நம்ம தளபதி விஜயோட தரிசனம் கிடைக்க போகுதுங்க. ஸோ அவர்லாம் அரசியலுக்கு வரணுங்க. அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுங்க. அதுதான் என்னோட ஆசையே. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ போடணும்னு நினைச்சோம். போட்டாச்சு காய்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.